What me you பாடிங்களா <IX> போ <aklatCalais> <imit FourkALLY> <X net young men> டேய் மகோதிரா டேய் மகோதிரா பிரேண்ட ஆத்தா அடிப்பது மிகவும் தவறு வேண்டாம் நான் சொல்வதை கேளுங்கள் சமாதானமாக போங்கள் கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு அடித்துக் கொள்ளாதீர்கள் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு ஐயோ முருகா இப்படியும் ஒரு துரு விளையாடலா కూ <small> утра hey, утра

வேனே போர்ல எல்லாம் குட்ட மாதிரியா இருக்கானு பாத்துக்க கார் நீலாம் கட்டாக்குதே கடாயை தான் கொஞ்சம் துரு புடிக்குது டேட்ட இது நியாயமா பட்டி வாங்குறியா சாமானத்தை கொஞ்சம் துளைக்கி வைக்க கூடாதா நீ வேற அவர் அவர் சாமான்தே தள்ளுறது இல்ல நம்ம சாமான்தே தள்ளுறாரா தூக்குனி வேனே சினிமாவை நினச்சின்னு எல்லாம் இங்க வேலை செய்ய கூடாது அப்பாவும் உர வீட்டோட சரி தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி இங்க நான் மாஸ்டரி நீ தொழிலாளி சாம்பார்ல கொட்டு ஏனா எத்தனை கை போடுறேன் என் கை நான் உனக்கு ரெண்டு போடு நைனா கைக்கு இது நம்ம கைக்கு இது பொது ஐயோ வேணு நான் வேற ரெண்டு கை உப்பு போட்டனே அண்ணே நானே என் பங்குக்கு மூணு கை உப்பு போட்டேனே ஏன்டா கைக்கு கைக்கு உப்பு போட்டு இப்படி குழப்பிட்டீங்களாடா சரி சாம்பார்ல கொஞ்சம் தண்ணிய ஊத்து அண்ணே நானே என் பங்குக்கு தண்ணிய ஊத்திட்டேன் கவலைப்படாத மேலோட எட்டா ரசம் நடுவுல எட்டா சாம்பார் கீழோட எட்டா கூட்டு வேணு குறிப்பா இத கல்யாணம் ஊட்டுக்காரங்கிட்ட மட்டும் சொல்லிடாத சாப்பிடறதுக்கான மைசூர் பாக்க செய்ய சொன்னா குடுக்க மாட்டாங்க யாரும் பார்க்க மாட்டான் பாயாசத்துக்கு அண்டாவை பாயாசத்துக்கு அண்டாவை கொதிக்க கொதிக்க சுட்ட எடுத்து அதுல ஊத்து

முதல் பந்திக்கு பூனை போட்டிருக்கீங்கன்னா அடுத்த பந்திக்கு என்ன படம் போறீங்க எதுக்கும் தேர்ந்து பார்த்துட வேண்டியதா எங்கம்மா குழந்தைய கிட்டிகிட்டு நான் குழந்தைய மடியிலேயே உட்கார வச்சுக்கிறேன் பா அந்த கதியே இங்க வாணா முதல்ல போய் டிக்கெட் ஏத்துனு வா இல்ல குழந்தைங்க விட்டுட்டு நீ மட்டும் பாட்ட பாத்துட்டு போ ஏப்பா நான் பக்கத்து ஊரு குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பாக்குறது அப்போ ஒன்னு பண்ணு பையன் படம் பாக்கட்டா நீ வெளியே நில்லு என்ன பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க குழந்தைய மடியில உட்கார வச்சுவாங்க நீ அனுப்பு நீ என்ன இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா அப்ப பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாம உள்ள அனுப்பிச்சுவேன் எந்த கழுதியா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும் எங்க சொல்லு எந்த கழுதையா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன் அனுப்பு நீ தானே கேட்ட எந்த கழுத வந்தாலும் டிக்கெட் வேணும்னு கழுத வந்துருக்கு நெத்தியில டிக்கெட் இருக்கு உள்ள அனுப்பு அனுப்பியா உள்ள கல்யாணி உள்ள போமா என்ன வார்த்தை தெரியல ஏதோ தப்பு பண்ணிட்டான் மன்னிப்பு கேக்க சொல்றா அதெல்லாம் ஒண்ணு வானா நான் படம் பார்க்கல அதை போட சொல்லு தொண்ணூத்தி அஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்லை கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டு இருக்கீங்களே என்ன பத்தி மூணாவது தெருவுல சாவு ஊய்ந்துச்சு வர சொந்த காரணம் என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அதை நான் வருத்தப்பட்டு நினைக்கிறேன் இது என்ன பெரிய பிரமாதம் இருபது பேருக்கு வச்ச ரசத்துல வெந்நீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திரது அது மாதிரி தண்ணியில தண்ணியை ஊத்தி வெலை தள்ளி வேண்டியதே பாக்காங்க நான் முன்னாடி போறேன் தெருவுல சாவு மணியில போய் கத்தி சொல்லி வயலா வந்துட்டானுங்க இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டு இருந்த அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு பெரிய சாவாச்சே நல்லபடியா எடுத்துருவோம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா பக்கத்து ஊருக்கு சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேனுக்கு வேணு இங்க வா ஓச்சேரி கோண சித்தப்பா விடு உனக்கு தெரியல ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிருங்க வேணு கோண சித்தப்பாவுக்கு சொல்லிட்டு அப்படியே பண போய் பாஜக சொல்லிடு அங்க இருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிடு வீட்டுல இல்லைன்னாலும் தோப்பு காது போய் சொல்லிடு கட்சியில வாழ சின்ன தாத்தாவுக்கு போய் சொல்லிடு செலவு போக மீதி எடுத்து வந்து அவங்களாண்டா கொடுத்துடு இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க ஏம்பா நான் அவங்கிட்ட போய் என்னன்னு சொல்ல நம்ம மூணாவது பெரிய செத்து சொல்டா. தகவல் ஐயோ புட்டுக்குச்சா நல்ல நாணயமான கலவி பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதிய பணத்தை கொண்டு வந்து கொடுத்துடும்

கழுவி புட்டு இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்க நினைச்சு நீ என்ன பண்ற இந்த பை இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் தித்திப்பு பிடிக்கும் எப்போ தகவல் சொல்லி என்ன என்னத்துக்கு வர்றத

mm-hmm படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம் பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கணும் பஸ்ல வருவா நினைக்கிறேன் பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவு கூட இல்லாம போயிடுச்சே தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா ஏன் நான் இல்ல யோ நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும் நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன் போன நம்மளே திரும்பி வந்துட்டோம் தகவல் சொல்ல போனாலும் இன்னும் வரல யாரும் பேசாதீங்க அவனே சொல்லட்டும் எங்க போனீங்கல்ல நீ நான் முந்திரி கொட்ட மாதிரி நடுவுல அவனே சொல்லட்டும் கணக்கு பாடி என் கடல காட்டாம தூக்கிட்டீங்களே வேணே இதெல்லாம் வானா இந்த அழற வேலையே இங்க வானா இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது எல்லாம் சாப போது அப்ப அழுதுக்கும் இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல போய் சொல்ல யார் சொன்னது நீ யார்கிட்ட போய் சொன்ன ஓச்சேரி கோண சித்து பாட்ட போய் சொல்லிட்டு அங்க இருந்து பஸ் ஏறி போ இது கோண சித்து பாட்ட சொன்னியா ஆமா அவர் என்ன சொன்னார் அதுக்கு அவர் எங்க சொல்ற நிலைமை இருக்காரு அவர் கை கால் எல்லாம் எடுத்து பேச முடியாம இருக்காரு இப்ப பேசுவார் இரு டாய் கோண

இப்படி பண்ணிட்டியடா நாளைக்கு நான் சாவுக்கு சொல்ல நீ என்ன காசு கேள்வி கேப்பானுங்களே நான் என்னத்தடா பண்றது உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம் வந்துக்கிறவங்களுக்கு மட்டும் கேள்வி மேல பாசமா என்ன எத்தனையோ பேர் சாவுறாங்க அவங்கள பார்க்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒண்ணு செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது ஆனா வந்தவங்க தான் செத்துக்கிட்டே இருக்காங்க தான் நான் சொல்லல எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு